தீபக்கு பாண்டியனே அவரை போல் ஒரு எழுச்சி மனிதனாகி பார்த்ததில்லை. மல்லர்குல நீங்க மல்லர்குல சங்கத்துக்கு போராடிய ரசிகர் விருப்பத்திற்காக பசுவதி பாண்டியன் பாட சொல்லியிருக்கார்கள். அவர்கள் விருப்பத்திற்காக எனது சிறு வரிகளில் தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவரா எங்கள் தங்கம், தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவரா எங்கள் தங்கம்,
தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவரா எங்கள் தங்கம்,
தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவராம் எங்கள் தங்கம். மல்லர்குல மாணிக்கமே தங்கமே, மல்லர்குல மாணிக்கமே தங்கமே, அவர்தான் பசுபதி பாண்டியன் சிங்கமே, அவர்தான் பசுபதி பாண்டியன் சிங்கமே.
தன்னானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நானே நன்னே தன்னானே.
தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவரா எங்கள் தங்கம், தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவரா எங்கள் தங்கம். மல்லர்குல மாணிக்கமே தங்கமே, அவர்தான் பசுபதி பாண்டியன் சிங்கமே, அவர்தான் பசுபதி பாண்டியன் சிங்கமே. அலங்கரத்திட்டு கிராமத்திலே அவர் சிங்கமடா, அலங்கரத்திட்டு அலங்காரத்திட்டு கிராமத்தில் அவதரித்த சிங்கமடா. சமுதாய மக்களுக்கு ஏற்பட்ட, சமுதாய மக்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகளை கண்டு எழுந்த சிங்கமடா, அவர்தான் பசுபதி பாண்டியன் தங்கமடா. நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானானே நானே நன்னே தானானே தானானே நானே நன்னே தானானே தானானே தானே நன்னே நானானே.
தூத்துக்குடி துறைமுகத்தை கதிகலங்க வைத்தவரா, தூத்துக்குடி துறைமுகத்தை கதிகலங்க வைத்தவரா எங்கள் மாவீரன் தான் பாறையா, அவர்தான் பசுபாண்டி, அவர்தான் பசுபதி பாண்டியனை பாறையா, அவர்தான் பசுபதி பாண்டியரே பாறையா. மக்களுக்கு ஒற்றுமையா வாழ போராடி தலைவனையா, மக்களுக்கு ஒற்றுமையா வாழ போராடிய தலைவனையா, பசுபதி பாண்டியன் தன் தங்கமே, அவர் தூத்துக்குடி மாவட்டத்தின் சிங்கமே, அவர் தூத்துக்குடி மாவட்டத்தின் சிங்கமே.
பசுபதி பாண்டியன் தங்கமே, அவர் தூத்துக்குடி மாவட்டத்து சிங்கமே.
அவர் தூத்துக்குடி மாவட்டத்து சிங்கமே.
அலங்கரத்திலே உதித்த அலங்கரத்து கிராமத்திலே உதித்த எங்கள் சிங்கம் யாரம்மா? அவர்தான் பசுபதி பாண்டியன் குரம்மா. அவர்தான் பசுபதி பாண்டியன் குரமக. தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்தவர் யார் தெரியுமா? தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்தவர் யார் தெரியுமா? மல்லகுல மாணிக்கமே பரம்மா. அவர்தான் பசுபதி பாண்டியனே பரம்மா. அவர்தான் பசுபதி பாண்டியன் தான் பரம்மா.
பசுபதி பாண்டியன் தான் பாரம்மா, அவரு பசுபதி பாண்டியன் தான் பாரம்மா.
மல்லர்குல மாணிக்கம்மா, மல்லர்குல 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 மாணிக்கம்மா. ஜாதிக்காக தலைவர், ஜாதிக்காக பாடுபட்ட தலைவர் தான் யாரு அம்மா? பசுபதி பாண்டியன் தான் பரம்மா.
பாரம்மா.
ஒரு பார்புகளும் போற்றுகின்ற தலைவனம்மா. தான் பார்புகளும் போற்றுகின்ற தலைவனம்மா. தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ. தேவேந்திர குலத்திற்காக பாடுபட்ட தலைவனையா தேவேந்திர தேவேந்திர குலத்திற்காக பாடுபட்ட தங்கமையா, எங்கள் குல தங்கமையா பாறையா. அவர்தான் பசுபதி பாண்டியன் என்று கூறையா. அவர்தான் பசுபதி பாண்டியன் என்று கூறையா. இளைஞர்களின் தலைவனையா எங்கள் தெய்வம் யாரு ஐயா? தீபக் பாண்டியன் தான் பாறையா. இளைஞர்கள் தலைவனையா எங்கள் தெய்வம் யாரையா? தீபக்கு பாண்டியன் தான் பாரமா. மக்களுக்கு பாடுபட்ட தலைவனா ஒரு இளைஞர்களின் தலைவர் தான் தீபக் பாண்டியன். தீபக்கு பாண்டியனே, அவரை போல் ஒரு எழுச்சி மனிதனாகி பார்த்ததில்லை. மல்லர்குல அடிய மல்லர்குல சங்கத்துக்கு போராடிய எங்கள் குல யாரு தெரியுமா? அவர் தீபக்கு பாண்டியன் புரியுமா?
தீபக்கு பாண்டியரே தெரியுமா?
சாதிக்காக பாடுபட்ட எங்கள் தலைவன் யாரம்மா?
நாட்டுக்காக பாடுபட்ட எங்க தலைவர் யாரம்மா?
சாதிக்காக பாடுபட்ட எங்கள் தலைவன் யாரவா? தீபக் பாண்டி பேரு ஒரு இளைஞர்களின் தலைவர் யாரு? தீபக் பாண்டியன் பேரு ஒரு எங்கள் குலம் பாரு. தேவேந்திர மக்களுக்கு போராடிய தங்கமையா, தேவேந்திர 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 மக்களுக்கு போராடிய தங்கமையா தீபக் பாண்டியன் தான் பாரு. அவங்க குலமும் போற்றுகின்ற தலைவர் தான் யாரு? எக்குலமும் போற்றுகின்ற தலைவர் தான் யாரு?
தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ தந்தானே தானே போடு ஏலேலோ தந்தானே தானே தானே தானே.
போராட்ட தலைவருக்கு சிறந்தவர் யாருமா? போராட்ட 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 தலைவரிலே சிறந்த தலைவர் யாருமா?
ஆமோ.
தீபக்கு பாண்டியன் என்று நீ எங்குறமா? தீபக்கு பாண்டியன் என்று நீ எங்குறமா? திருநெல்வேலி மாவட்டத்திலே, திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த எங்கள் தங்கம் ஒரு தீபக் பாண்டியன் சிங்கம். பிறந்த எங்கள் தங்கம் ஒரு தீபக் பாண்டியன் சிங்கம். பிறந்த எங்கள் தங்கம் ஒரு தீபக் பாண்டியன் சிங்கம்.
பசும்பொன் பிரபு அன்புலங்கள் சார்பாக எனக்கு 200 அன்பளிப்பு பெருமைப்படுகின்றார்கள். அர்ஜுனன் நாடக நடிகர் சுந்தரலிங்க நடிகர் அன்பு அண்ணார் அவர்கள், அன்னை அர்ஜுனன் வந்திருக்காரு. அன்னை அர்ஜுனன் அவர்கள் சார்பாக எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திருக்கின்றார்கள். தாமஸ் பில்டர்ஸ் மகிழ் மித்ரன் அன்புலங்கள் சார்பாக எனக்கு இந்த பாடலை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகின்றார்கள். எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அத்தனை அன்புலங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி அன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.